பேரன்பிற்குரிய பெருமக்களே, நோயின்றி வாழ்க பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது ஒரு கால ஒழுக்கத்தை பற்றியது. இதுவும் நோயில்லா நெறியில் தேரையர் என்கிற சித்தர் சொன்ன ஒரு சூத்திரத்தின் விளக்கமே ஆகும். ஆறு திங்களுக்கு ஒரு முறை பேதி உரை நுகர்வோம். இது என்ன ஆறு திங்கள்? ஆறு என்றால் ஆறு, திங்கள் என்றால் மாதம். ஆறு திங்களுக்கு ஒரு முறை, ஆறு மாதத்திற்கு ஒரு முறை பேதி உரை நுகர்வோம். அது என்ன பேதி உரை நுகர்வோம்? பேதி என்றாலே நோய், அதை எப்படி நுகர்வது என்று நீங்கள் கொஞ்சம் சங்கடப்படக்கூடும். ஆனால் பேதி மருந்தை உட்கொள்வது என்று அதற்கு பொருள். பேதிக்குத்தான் மருந்தை தவிர மருந்து கொடுத்து பேதியா என்று நீங்கள் யோசிக்கலாம். அதுவாக பேதி வந்தால் அது நோய், நாம பேதியை உண்டாக்கினால் அது மருத்துவம். எப்படி மருத்துவம்? மருத்துவம் என்பது வருங்காலத்தில் நோய் வராமல் காக்கிற ஒரு முறைக்கு மருத்துவம் என்றும் பெயர். ஆகவேதான் திருமூலர் மறுப்பது உடல் நோய் மருந்தனலாகும், மறுப்பது உளநோய் மருந்தன சாலும், மறுப்பது இனி நோய் வாராதிருக்க மறுப்பது சாவை மருந்தனலாமே என்று சொன்னார். இந்த இனி நோய் வராது காக்க என்ன மருந்து? மருந்து என்றால் வெறும் உட்கொள்வது மட்டுமல்ல, அந்த ஒழுக்க முறைகளுக்கு கூட மருந்து என்றுதான் பொருள். அந்த வகையில் இந்த பேதி உரை நுகர்வது என்பது நாம ஒரு மருந்தை உட்கொண்டு பேதியை வரவழைத்துக் கொண்டு நோயை நீக்குவது அல்லது வருங்காலத்தில் நோய் வராமல் தடுத்துக் கொள்வது என்று பொருளாகும். பேதியை ஏன் நாமே தூண்டி வைக்க வேண்டும் என்றால், மலம் உடலில் தங்குமானால், மலச்சிக்கல் ஏற்படுமானால் பல நோய்களுக்கு அடி அது அடி ஆதாரமாக அமைந்துவிடும். வாதம் மிகுந்தால் மேனி கெட்டுவிடும். அதையும் நோய்க்கான முதல் காரணத்தில் தேரையர் என்கிற சித்தர் மீண்டும் அவரே தான் சொல்லுகிறார், வாதம் அல்லாது மேனி கெடாது. இப்ப மேனி கெட்டிருக்கிறது என்றால் வாதம் கூடிவிட்டது என்று பொருள். வாதம் என்றால் வாய்வு என்று பொருள். அந்த வாய்வு கூடுவதற்கு காரணமாக இருப்பது இந்த மலக்கட்டு அல்லது மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கலை நாம் அகற்றுவதற்கும் வயிறை தூய்மை செய்வதற்கும் தேவையானது இந்த பேதி மருத்துவமாகும். ஏன் நாம் பேதி மருத்துவத்தால் தான் வா இதை குறைக்க வேண்டுமா என்றால் அதற்கும் அவரே தான் வழி சொல்லுகிறார். விரேசனத்தால் வாதம் தாழும். விரேசனம் என்பது மருந்து கொடுத்து வயிற்றை கழிப்பது. அப்ப விரேசனம் என்பதுதான் பேதியை உண்டாக்குவது. சரி, பேதியை உண்டாக்குவதால் என்ன நன்மை என்றால், இந்த வாதம் பொதுவாக நீங்கும், உடம்பு கெடாது, பாதுகாக்கப்படும் என்பதை தாண்டி நாம் வாரத்திற்கு ஒரு முறை வீடு கழுவுகிறோம், தூய்மையாக வைத்துக் கொள்கிறோம். அதுபோலவே நாம் பல வேண்டிய பொருள்கள் வேண்டாத பொருள்கள் எல்லாவற்றையும் கலந்து வயிற்றுக்குள்ளேயே போட்டுக் கொள்கிறோம். இவற்றில் எல்லாமே தேவையான பொருள் என்று சொல்லிவிட முடியாது. ஆகவேதான் தேவையில்லாத பொருள் மலமாக நாம் கழித்து விடுகிறோம். அது எல்லாம் கழிந்து விட்டதா என்றால் இருக்காது. பல பொருள்கள் நம் உடலிலேயே தங்கிவிடும். உணவு பாதை, வயிற்றுப்பை, அதை தாண்டி சிறுகுடல், பெருகுடல் என்று பல வகையான பாதைகள், வழித்தடங்கள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் போன உணவுப் பொருள் சக்கைகள் எல்லாம் அங்கங்கே தேங்கிவிடக்கூடும். இதிலிருந்து உடலுக்கு கேடு செய்யக்கூடிய பல கிருமிகள் வளர்ந்துவிடும். நன்மை செய்யக்கூடிய கிருமிகளும் இருக்கின்றன. அந்த கிருமிகள் தான் நமக்கு இந்த நொதித்தலை செய்கிறது, செரிமானத்துக்கு கூட உதவி செய்கிறது. ஆனால் சில தங்கி விடுகிற மலத்தால் சில கிருமிகள் நமக்கு பாதகத்தை ஏற்படுத்தி விடுகின்றன. அந்த அசடுகளை அகற்றவும் கழிவுகளை நீக்கவும் தேவையில்லாத கிருமிகளை போக்கவும் இந்த பேதி நுகர்தல் என்பது அவசியமாகிறது. சரி, எப்படி நாம் பேதி மருத்துவம் சாப்பிடுவது என்று கேட்டால் எளிதான முறை இருக்கிறது. விளக்கெண்ணெய் ஐம்பது மில்லி அளவுக்கு நாம் இந்த வெந்நீரிலோ அல்லது நீராகாரம் என்று சொல்லுகிற நீரிலோ கலந்து உட்கொண்டால் அது தானாக பேதியாகிவிடும். இதை காலையிலேயே வெறும் வயிற்றில் எழுந்தவுடன் உட்கொள்ள வேண்டும். அப்படி உட்கொண்டு பேதியாக தொடங்கும் போது நமக்கு அசதி வந்துவிடும். சரி, இந்த அசதியிலிருந்து எப்படி தற்காத்துக் கொள்வது? நவீன மருத்துவர்கள் சொல்வதைப் போல அடிக்கடி பேதி போனால் உப்புக்கள், தாதுக்கள், நுண் சத்துக்கள் எல்லாம் போய்விடும், அசதியாகிவிடும், மயக்கம் கூட வந்துவிடும். அதை தடுப்பதற்காக ஒரு தற்காப்பு முறை இருக்கிறது. புளி இல்லாமல் தாளிக்காமல் ரசம் வைக்க வேண்டும். ரசம் என்பது என்ன? ஒரு மிளகு, சீரகம், பூண்டு, ஒரு தக்காளி, இதை மட்டும் போட்டு கொதிக்க வைத்து அப்படியே எடுத்துக்கொள்வது. இந்த தக்காளியில் இருக்கிற சத்துக்கள், இந்த மிளகு ஜீரகத்தில் இருக்கிற நுண் சத்துக்கள் இந்த த கொதிநீரில் வந்துவிடும். அதை அப்படியே குடித்து கொண்டே இருந்தோமேயானால் நமக்கு அந்த அசதி வராது. காலையில் ஆறு மணிக்கு இந்த பேதி மருந்தை உட்கொண்டு விட்டு இந்த ரசத்தை குடித்து கொண்டே இருக்கலாம் பன்னிரண்டு மணி வரை. தேநீர் அருந்தக்கூடாது, காப்பி அருந்தக்கூடாது, சிற்றுண்டி கூடாது. வெறும் வயிறாக இருந்து இந்த ரசத்தை மட்டும் மருந்தோடு சாப்பிட்டு கொண்டு வரும்போது நன்றாக வயிறு சுத்தமாகும். எப்படி தொட்டியை காலியாக வைத்து கழுவுகிறோம் அல்லவா, அதை போல வயிற்றில் இந்த மருந்தை வைத்து இந்த ரசத்தை வைத்து சுத்தம் செய்ய ஒரு ஆறு ஏழு முறை கழிந்த பிறகு மோரை குடித்து மோரை சாப்பிட்டு மோர் சாதத்தை சாப்பிட்டோமானால் மெல்ல மெல்ல ஒரு முறை போய் நின்றுவிடும். ஒரு மணிக்கு மேலாக நீங்கள் மோர் சாதத்தை சாப்பிடலாம். இரவு எளிதில் செரிக்கக்கூடிய உணவாக சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு நாள் விடுமுறை நாளில் மெனக்கிட்டு இதற்காக நேரம் ஒதுக்கி இதை சுத்தம் செய்து கொண்டால் நம் உடம்பில் உள்ள கெட்ட நீர்கள் அசடுகள் எல்லாம் நீங்கி உடல் கனம் இல்லாமல் லேசாக இருக்கும், சுறுசுறுப்பாகும். நாம் உட்கொள்கிற எல்லா உணவும் நல்ல நுண்சத்துக்களை உள்ளே உறிஞ்சும். அந்த சேனல்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய சாளரங்கள் எல்லாம் கண்கள் எல்லாம் திறக்கப்பட்டு நாம் என்ன உண்ணுகிறோமோ அதில் உள்ள எல்லா சத்தும் உடம்புல போய் உடம்பு நன்றாக உரமேறும், ஊட்டம் பெறும், ஊக்கம் பெறுவோம். ஆகவே இந்த பேதி உரையை கட்டாயம் நுகர வேண்டும். சரி, இதெல்லாம் செய்ய முடியாது என்றால் அருகில் இருக்கிற சித்த மருத்துவரிடம் போய் உங்களுடைய நாடிக்கு ஏற்ப வாத உடம்பு, பித்த உடம்பு, கவ உடம்பு என்பதற்கேற்ப தனித்தனி மருந்துகள் இருக்கின்றன. முருக்கன் விதை மாத்திரை, மேகநாத குளிகை, வெள்ளை எண்ணெய், கழற்சி எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய் என்று ஏராளமாக இருக்கிறது. இது எல்லாமே அடிப்படையில் இந்த ஆமணக்கு எண்ணெயும் சேர்த்து செய்யப்படுவது. ஆமணக்கு எண்ணெயை பற்றி சித்தர்கள் சிறப்பித்து சொல்லுகிறார்கள். ஆமணக்கு நெய்யால் யாருக்கும் நலமுண்டாம், பூமணக்கும் மேனி புரிகுடலே வாய்மணக்க கொள்ளில் வயிறு விடும் கோரமுள்ள வாய்வு அரும். ஆகவேதான் நாம் ஆமணக்கு சேர்ந்த எண்ணெயை பேதியாக நுகர்ந்து நாம் இந்த உடல் நலனை காத்துக் கொள்கிற இந்த பேதி முறையை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆறு திங்களுக்கு ஒரு முறை பேதி உரை நுகர்வோம் என்கிற இந்த தேரையருடைய பிணியணுகா விதியை கடைபிடிப்போம். பல நோய் வராமல் தற்காத்துக் கொள்வோம். நலமான உடலை பெறுவோம். நோயின்றி வாழ்வோம். வணக்கம்.